Hello friends, welcome to Subasri Jamuna channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நல்லா கிராமத்து சைடில் உருளைக்கிழங்கு மொச்சக்கொட்டை போட்டு ஒரு குருமா தாங்க வைக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த குளிருக்கு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, நம்ம கீ ரைஸ் கூட சாப்பிட்லாம். அவ்வளோ வந்து செமையாக இருக்கும். நம்ம வந்து ஊருங்களில் தான் இந்த மாதிரி வைப்பாங்கங்க, அந்த மொச்சக்கொட்டை உருளைக்கிழங்கு போட்டெல்லாம். அந்த மாதிரி ஸ்டைலில் தான் நம்ம இப்போ வைக்க போகிறோம். அதுவும் இந்த பச்சை கொட்டை சீசன் இல்லைங்களா, அப்போ நம்ம எவ்வளோ சூப்பராக வந்து செய்ய போகிறோன்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ வந்து சூப்பராக இருக்குது. நல்லா சுட சுட இட்லி கூட இல்லைன்னா தோசை சப்பாத்தியோடு சாப்பிட அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கூட போகலாம். நீங்கள் வந்து நம்மளோட சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோவில் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வந்து ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு நான் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்த்துக்கிறேன். பட்டை, கிராம்பு எல்லாமே சேர்த்துட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வந்து பட்டை வகைகள் எதுவுமே பிடிக்கலன்னா நீங்கள் கடுகு கூட சேர்த்துக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெங்காயம் நல்லா வந்து சவந்ததுக்கப்புறமா கறிவேப்பிலை, நான் ஒரு பச்சை மிளகா லைட்டாக கீரி மட்டும் சேர்த்துக்கிறோங்க. அதுக்கப்புறமா எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏன் இந்த கலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு அரைச்சி வச்சுருக்கேங்க. அது கூட உப்பும் போட்டு அரைப்பேன். கல் உப்பு நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது அது கெடாமல் எந்த ஸ்மெல்லும் வராது. இதே ஒரு சில டைமில் கெட்ட வாடை மாதிரி வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி எதுவுமே வராது. நல்லா ஸ்டோர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் நல்லா வதக்கிட்டு நான் ஒரு பெரிய சைஸு வந்து ஒரே ஒரு தக்காளி தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து தக்காளி கூட லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்குனா தான் இந்த தக்காளியோட பச்சை வாசனை போனால் தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும் குழம்பு, குருமா குழம்பு. நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு வதக்குறோம் பாருங்க, அப்போவே நல்லா வதக்கிடணும். அதை வதக்கும் போதே நல்லா கம கமன்னு அப்படியே மட்டன் வாசனை குழம்புல தாங்க இது இருக்குமே, அப்படியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியுமே நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு அந்த வர ஸ்டேஜில் தான் நம்ம வந்து மசாலா சேர்க்கணும். பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்து தக்காளி நம்ம ஃபஸ்ட்டு போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் கொஞ்சமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்துக்கிறோம். அவ்வளோதான். கொஞ்சம் கலருக்காக தான், வேறு எந்த ஃபுட் கலரும் கிடையாது இதில். சரி, கொஞ்சம் கலருக்காக நான் எடுத்திருக்கேன். அப்படி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம வந்து காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை. இப்போ கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கும் பச்சை மொச்சக்காய் இருக்கு இல்லைங்களா, அதையுமே வந்து நம்ம வந்து மசாலாக்குள்ளே நம்ம உள்ளே சேர்த்துடலாம். உள்ளே சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வந்து அந்த எண்ணெய்லேயும் அந்த மசாலாவிலையும் நம்ம இந்த உருளைக்கிழங்கும் மொச்சக்கொட்டையும் போட்டு நல்லா வந்து வதக்கிடலாம்.
பச்சை மொச்சக்காயில் செஞ்சால் தாங்க அந்த குருமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுவே வந்து நம்ம காய வச்சுருக்கிற அந்த பச்சை மொச்சக்காயில் அவ்வளோ வந்து அந்த காஞ்ச மொச்சக்காயில் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் குழம்பு. ஆனால் அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும், இது வேறு டேஸ்ட்டில் இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. ஆனால் இது நல்லாயிருக்கும். இந்த சீசன் டைமில் கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நான் உருளைக்கிழங்கு வந்து பெரிய பெரிய சைஸாக தான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான சைஸ்லேயும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். சீக்கிரமாக வெந்துடும் உருளைக்கிழங்கும் பச்சை மொச்சக்கொட்டைன்றதுனால. இப்போ நம்ம வந்து இதுக்கு மசாலா வந்து தேங்காய் சோம்பு மட்டும்தாங்க அரைச்சி ஊற்றுவாங்க. இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா வேணால் முந்திரி கூட அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் முந்திரியும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முந்திரி இல்லை வேண்டான்னா கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முந்திரி வந்து எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அது க்ரீமியாக நல்லாயிருக்கும் குழம்பு சா சாப்பிட்றதுக்கு. இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வந்து சுண்டிட்டு குழம்பும் திக்காயிடுச்சு. இப்போ வந்து மொச்சக்கொட்டையும் உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தா அந்த பேஸ்ட்டையும் நல்லா உள்ளே சேர்த்துட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கோம், தேங்காய் சேர்த்துருக்கோம், அதனால் திக்காகும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சிம்லேயே கொஞ்சம் நேரம் வைங்க. அது கொதிக்கிற அந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம வந்து இறக்கணும்னா சூப்பரான ஒரு பச்சை மொச்சக்கொட்டை உருளைக்கிழங்கு போட்ட ஒரு குருமா ரெடிங்க. இதுதாங்க கிராமத்து சைடில் இந்த மாதிரி தான் வைப்பாங்க. அதில் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இந்த வந்து முந்திரியெல்லாம் சேர்த்துருக்கோம். அப்படி வேண்டான்னா நம்ம விட்டுடலாம், ஒன்றுமே அதில் பிரச்சனை கிடையாது. எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நம்ம டேஸ்ட் எடுத்துருக்கோம், அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கியாச்சு. கொஞ்ச நேரம் கழித்து பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. அவ்வளோதான். இனி வந்து சூடாக இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா கூட சூப்பராக இருக்குங்க. கீ ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா Subasri Jamuna சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.